ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாதம் கூட இல்லை. இந்த நேரத்தில் தான் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் தாங்கள் எந்த கட்சி கூட கூட்டணி வச்சுக்கலாம், எந்த கட்சிகளை கூட்டணிக்கு வளைக்கலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக மும்முரமாக செயல்பட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிஜேபி எப்படியாவது அதிமுகவை தங்களுடன் கூட்டணிக்கு இழுத்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. ஆனால் அதிமுகவை பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்ன மாதிரி கிடையாது, நாங்கள் தனித்து தான் போட்டிடுவோம், தனித்து போட்டிடுறோமோ இல்லை கூட்டணி வச்சு போட்டிடுறோமோ அது வந்து எங்களுக்கும் எங்கள் கூட்டணி கட்சிகளுக்குமான ஒரு நிலைப்பாடு. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பிஜேபி கூட நாங்கள் கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிலேருந்து ஆரம்பித்து அந்த கட்சியில் இருக்க ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு எம்எல்ஏவும் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற கேப்பெல்லாம் அதை வந்து கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணாத குறையா திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா பத்திரிகையாளர்களும் விட மாட்டாங்க. எங்கே வந்தாலும் சார் நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி தானே, இப்போ நீங்கள் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரியான விஷயம் ஒரு நாடகம் அப்படின்னு திமுக போன்ற கட்சிகள்லாம் சொல்லுது, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு அவங்க வாயை பிடுங்க. கடுப்பான ஒவ்வொருத்தருமே இங்கே பாருங்க, நாங்கள் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி நாங்கள் எக்காரணம் கொண்டும் எக்காலத்திலுமே பிஜேபி கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் செம்ம கடுப்பாக திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் பிஜேபியோட அதிமுக, நாம் தமிழர், அதுக்கப்புறம் தேமுதிக இந்த கட்சிகள்லாம் கூட்டணி போட போகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் அரசியல் களத்தில் பேசப்பட்டு தான் இருக்கு. இதில் குறிப்பாக தேமுதிக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், நம்ம captain vijayakanth அவர்கள் மறைந்து சில மாசங்கள் கூட ஆகலை. இப்போ அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் premalatha vijayakanth அவர்கள் தான். இப்போ அவங்க எந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிற தன்னுடைய நிலைப்பாட்டை அங்கே சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்போ வந்து ரெண்டு மூணு நாட்களாக பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அப்படி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது தேமுதிக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த கட்சியோடையும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடக்கவில்லை. அது நேரடியாவோ இல்லை மறைமுகமோ எந்த கட்சியோடையும் நாங்கள் வந்து கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் ஒரு விஷயம், எங்களுக்கு எந்த கட்சி பதினாலு சீட்டு தருதோ அது மட்டும் கிடையாது, ஒரு எம்பி சீட்டு, இதெல்லாம் யார் தராங்களோ அவங்க கூட தான் நாங்கள் வந்து கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவாக தீவிரமாக சொல்லிட்டாங்க. இப்போது எல்லாருமே திரும்ப திரும்ப கேட்டது, ஏங்க பதினாலு சீட்டும் ஒரு எம்பி சீட்டும் கொடுத்தா போதும் அப்படிங்கிறீங்களே, இப்போது அந்த கட்சி எந்த கட்சி, நீங்கள் வந்து எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்களோ அந்த கட்சியோட கொள்கை என்ன, அந்த கட்சியின் கொள்கையெல்லாம் மக்கள் நலனுக்கு விரோதமாக இருக்கா இல்லை வந்து நல்லதாக இருக்கா, இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அவங்க சொன்ன பதில் என்ன, எங்கே பாருங்க, எங்ககிட்டலாம் அந்த கொள்கையை பற்றிலாம் கேட்காதீங்க, தேமுதிக இது வரைக்கும் எந்த அளவுக்கு கொள்கைகளை சிறப்பாக சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் எங்கள் கொள்கைகள் மேலே சந்தேகம் வேணாம். அது மட்டும் கிடையாது, எங்களுக்கு கொள்கையே இல்லை அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. இந்த கொள்கை சித்தாந்தங்கள் இது பற்றிலாம் நீங்கள் தேமுதிக கிட்ட கேட்கவே கூடாது. vijayakanth எந்த அளவுக்கு இந்த கட்சிகளை வந்து கொள்கை பிடிப்பில் நிறுத்தியிருக்காரு அப்படிங்கிறதான் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க. அதனால் நாங்கள் கொள்கையை மறந்துட்டு சீட்டு கேட்குறோம் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க அப்படிங்கிறத வந்து அவங்க தெளிவாக சொன்னாங்க. ஆனாலும் கூட ஓப்பனாகவே அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, பதினாலு சீட்டு கொடுத்தீங்கன்னா, ஒரு எம்பி சீட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டே இருப்போம், அங்கே கூட்டணி போகிறதுக்கு தயங்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னதை எல்லாருமே கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா தேமுதிக ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி கூட வந்து கூட்டணி வச்சாங்க அதே நாடாளுமன்ற தேர்தலில். அப்போ பார்த்தீங்கன்னா தேமுதிகவுக்கு பதினாலு சீட்டுகள் கொடுக்கப்பட்டுச்சு, அதை யாருமே மறுக்கலை. அதே மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலையும் அதே பிஜேபி ஏடிஎம்கே கூட நம்ம தேமுதிக கூட்டணி வச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட சீட்கள் வெறுமனே நாலு அப்படிங்கிறதான் உண்மை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் சரி ரெண்டுலுமே தேமுதிக ஒரு சீட்டு கூட வெல்லவில்லை, ஒரு இடத்துல கூட அவங்க ஜெயிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இதெல்லாம் எப்போ நம்ம captain vijayakanth அவர்கள் உயிரோடு இருந்தப்ப, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூட விட்டுறலாங்க, ஏன்னா அவர் கொஞ்சம் உடல்நலம் தளர்ந்துட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அவ்வளோ ஆக்டிவாக இருந்தார், கிட்டத்தட்ட எதிர்க்கட்சி தலைவராக இங்கே லோக்கலில் இருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போதே பதினாலு சீட்லையும் அந்த தேமுதிகவால் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாலு சீட்டு தான் ஒதுக்குனாங்க, கிட்டத்தட்ட பத்து சீட்டை கம்மி பண்ணிட்டாங்க. இப்படி இருந்தும் கூட இந்த நாலுலையுமே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. ஸோ captain vijayakanth அவர்கள் உயிரோடு இருந்தப்போ, ஆக்டிவாக இருந்தப்போ, தேமுதிக ரொம்ப ஆக்டிவாக இருந்தப்போவே நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல அப்படிங்கிறதா வரலாறு. இப்போ நிலைமை இப்படி இருக்கும்போது எந்த ஒரு தைரியத்தில் இல்லை எந்த நம்பிக்கையில் அவங்க இப்போ பதினாலு சீட்டு, பதினாலு லோக்சபா சீட்டும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டும் கேட்குறாங்க அப்படிங்கிறதான் எல்லோருக்குமே புரியல, ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் அவங்க இவ்வளவு நம்பிக்கையாக கேட்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கேப்டனோட மறைவு அன்னைக்கு நடந்த விஷயம், அதாவது captain மறைந்த அன்னைக்கும் சரி அதற்கு அடுத்த நாளும் சரி captain விஜயகாந்துக்காக கூடிய அந்த கூட்டம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டும் பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் பேர் கூடியிருக்காங்க. ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா சென்னை அலலோகலப்பட்டுருச்சு. ஆனாலும் கூட மக்கள் அதை தொந்தரவாகவே நினைக்கல. ஏன்னா ஒரு நல்ல மனுஷன்பா, அவர் வந்து வாழும்போதே கடவுளாக வாழ்ந்தவர். ஸோ அவரை ஒரு தடவையாச்சும் நம்ம பார்த்துடணும் அப்படின்னு தான் அவங்க இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு captain vijayakanth வந்து பார்த்தாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம், ஒரு நல்ல மனுஷனை நாம் வந்து மிஸ் பண்ணிட்டோமே, எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு, ஹேட்டர்ஸே இல்லாத ஒரு நடிகர், ஒரு தலைவர், சினிமாவுக்கு வந்து அவ்வளவு செஞ்சிருக்காரு, தனிப்பட்ட முறையில் எத்தனையோ மக்களை வாழ வச்சிருக்காரு. ஆனாலும் கூட அரசியலில் அவரை வந்து நம்ம பெருசாக கை கொடுக்காம விட்டுட்டோமே, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்ந்து தான் captain விஜயகாந்தை ஒரு தடவையாச்சும் கடைசியாக பார்த்துடணும்னு கண் கலங்கியபடி அழுதபடி கதறியபடி மக்கள்லாம் வந்து அவரை பார்த்தாங்க. ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இதை என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயகாந்துக்காக, தலைவர் விஜயகாந்துக்காக கூடின கூட்டம் தான். ஆனால் அந்த கூட்டத்தை நாம் வந்து தேர்தலுக்கு அறுவடை பண்ணிடலாம். இவங்க எல்லாருமே வெறுமனே ரசிகர்கள் மட்டும் கிடையாது, தேமுதிகவின் அன்அஃபீஷியலான தொண்டர்கள் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்க போல. ஸோ கண்டிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் captain vijayakanth அவர்கள் மறைவு நடந்ததுக்கு அப்புறம் இந்த கூடின கூட்டத்தை பார்த்துட்டு இவங்க எல்லாருமே இந்த தேர்தலை நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டாங்க அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள்லாம் ரொம்ப பரிதாபமான முறையில் வந்து அவங்கள பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை பார்க்க வந்த கூட்டத்தில் எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, இந்த நல்ல மனுஷனை தேர்தலில் வந்து தோக்கடிச்சோமே, சிஎம் சீட்டில் உட்கார வைக்காம முட்டமே, ஒரு தடவை ரெண்டு தடவை ஓட்டு போட்டுக்கலாமே அப்படின்லாம் நிச்சயமாக மக்கள் நினச்சாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ என்ன நிலைமை, அவர் உயிரோடு இல்லை. உயிரோடு இருந்தால் captain விஜயகாந்துக்கு மட்டும்தான் அங்கே ஒரு மதிப்பு, செல்வாக்கு எல்லாமே. ஸோ தேமுதிகனாவே அது captain vijayakanth அவர்கள் தான். அது மட்டும் கிடையாது, கடந்த ஒரு அஞ்சாறு வருடங்களாக captain vijayakanth அவர்கள் ஆக்டிவாக இல்லாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கும் சரி மக்கள் கூட்டத்துக்கும் சரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் போய் பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. ஆனால் அவங்க பேசின பேச்சு மக்களை கவர்றதுக்கு பதிலாக கடுப்பு ஏற்றுச்சு அப்படிங்கிறதா உண்மை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ப்ரெஸ் மீட்டில் செய்தியாளரையே அவங்க வந்து மிரட்டின அந்த வீடியோலாம் பயங்கர வைரலாச்சு. ஸோ இதனால் தேமுதிகனாவே நம்ம captain vijayakanth தான். பிரேமலதா விஜயகாந்த் மேலே மக்கள் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்காங்க. அந்த கடுப்பு கொஞ்சம் நீங்கிறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஆனால் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி captain மறைவுக்கு கூடின அந்த கூட்டம் எல்லாமே நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா அது அவங்களோட தப்பு கணக்கு, முட்டாள்தனம் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுதான் எல்லாருமே சோசியல் மீடியாலையும் சரி மெயின் மீடியாலையும் சரி தங்களோட கருத்தையும் விமர்சனத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது தேமுதிகவின் பிரேமலதா vijayakanth அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எப்பப்பா பதினாலு சீட்டு கேட்டோம், எங்கள் மாவட்ட செயலாளர்கள் பதினாலு சீட்டு கேளுங்க அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்களே தவிர நாங்கள் அப்படி கேட்கவே கிடையாது. நாங்கள் இன்னும் கூட்டணி குறித்தோ இல்லை தொகுதி பங்கீடு குறித்தோ இது வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் ஆரம்பிக்கவே இல்லைப்பா, நீங்களாவே ஏன் இப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இப்போ இப்படி பேசுகிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னம்மா ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் அப்படி பேசுறீங்க, விமர்சனம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பேக் அடிக்கிறீங்களே அப்படிங்கிற விமர்சனத்தையும் சேர்த்தே பேசுகிறாங்க. எது எப்படியோ மொத்தத்தில் தேமுதிகவுக்கு பதினாலு சீட்டு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்குது. குறிப்பாக அரசியல் விமர்சகரோட கருத்து, மற்ற கட்சியோட கருத்து கூட அதுதான் வச்சுங்களேன். ஸோ அதையும் மீறி தேமுதிக நாம் நினைத்த அந்த இடத்தை வாங்கி அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய சாதனை தான். பட் அது நடக்குமா? அதுக்கு முன்னாடி இப்போ தேமுதிக மற்ற கட்சிகளோட அதிமுகவோ பிஜேபியோ எந்த கட்சிகளோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி எத்தனை சீட்டை முதல்ல வாங்குறாங்க அப்படிங்கிறத நாம் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.